ஹாய் காய்ஸ், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னிசை பாட்டு கச்சேரி வச்சுருக்காங்க. வாங்க அனைவரும் போய் பார்க்கலாம்.
ஒத்தி குச்சி பத்திக்காதடா, யாரும் ஒன்ன உரசுற வர இல்ல. ஒம்பு தும்பு வச்சிக்காதடா, யாரும் ஒன்ன உசுப்புற வர இல்ல. ஈக்குச்சியா இல்லாமலே தீக்குச்சியா இருடா. உள்ளே ஒரு உஷ்ணம் வந்தால் என் வாழ்வினில் வெளிச்சம் வரும். ஒத்தி குச்சி பத்திக்காதடா, யாரும் ஒன்ன உரசுற வர இல்ல. ஒம்பு தும்பு வச்சிக்காதடா, யாரும் ஒன்ன உசுப்புற வர இல்ல. மனசு உடுத்தின கவல துணி எடுத்து அவித்தீரு எதற்கு இனி? இருக்கும் கண்ணீரையும் ஏற்றம் நீ போட்டிரு. அழகை இங்கே வந்தா ஆடு பாடு ஆனந்தமா. ஓ, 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 ஓ. ஒத்தி குச்சி பத்திக்காதடா, யாரும் ஒன்ன உரசுற வர இல்ல. ரொம்ப தும்பு வச்சிக்காதடா, யாரும் ஒன்ன உசுப்புற வர இல்ல.
முயற்சி செய்தால் சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தையே மனசை இரும்பாக்கணும், மலைய துரும்பாக்கணும், ஆழ்கடல் கூட தாறு போல மாறுமடா. ஒத்தி குச்சி பத்திக்காதடா, யாரும் ஒன்ன வரசுற வர இல்லை. ரொம்ப தும்பு வச்சுக்காதடா, யாரும் ஒன்ன உசுப்புற வர இல்ல. தீக்குச்சியா இல்லாமலே தீக்குச்சியா இருடா. உள்ளே ஒரு உஷ்ணம் வந்தால் என் வாழ்வினில் வெளிச்சம் வரும். ஒத்தி குச்சி பத்திக்காதடா, யாரும் ஒன்ன பரசுற வர இல்ல. ரொம்ப தும்பு வச்சுக்காதடா, யாரும் ஒன்ன உசுப்புற வர இல்ல. நீயும் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே, உரிமை மேளம் தான் ஒலிக்கே, சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. அரியூரிலே கோவில் கொண்ட எங்க உலக வாழி மாரியம்மாவே, ஆத்தாளே உனக்கு வருஷா வருஷம் இந்த தேர் திருவிழாவோ செடல் திருவிழாவோ செய்கின்ற நம்ம ஊரை காக்க வேணும் தாயே அம்மா. எங்க குலதெய்வமானவளே, மலையனூர் வாழ்பவளே, அங்காள பரமேஸ்வரி ஆத்தாலே, இந்த திருவிழா செய்கின்ற ஊர் பொதுமக்களையும் நம்ம சரண் சரணி கச்சேரி காண வந்திருக்கிற ரசிக தெய்வங்களையும் அவங்க மனக்குறைய தீரடி அம்மா. எங்களுக்கு வாய்ப்பினை தந்துள்ள அசிஸ்டன்ட் கமிஷனர் கண்ணபிரான் ஐயா அவர்களையும் அவர் குடும்பத்தாரையும் காக்க வேணும் தாயே அம்மா. உலக வாழ்வி மாரியம்மாவே, மாகாளி திரிசூலியே, அம்மா உலக வாழ்வி மாரியம்மாவே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா உலக வாழி மாரியம்மாவே, மாகாளி திரிசூலியே, வாழி மாரியம்மாவே. சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதம் மீதேறி, ஏரோடு வீதியிலே, ஏரோடு வீதியிலே தாயே நீயாடி வந்திடம்மா. அந்தரிய சுந்தரியே, எங்க உலக வாழி மாரியம்மாவே, அந்தரிய சுந்தரியே, எங்க உலக வாழி மாரியம்மாவே. ஆடி வரும் தேரினிலே, ஆடி வரும் தேரினிலே தாயே அழகாக வருபவளே. அம்மம்மா உலக வாழி மாரியம்மாவே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா உலக வாழி மாரியம்மாவே. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா, நம்ம அரியூர் உலக வாழி மாரியம்மாவுக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே தாயே அழகாக ஆயிரம் கண்கள் கொண்டவளே, எங்க அரியூர் கிராமத்தை காக்க வந்தே அம்மா உலக வாழி மாரியம்மாவே, உம்மையே பாடுகின்றோமே. எங்க ஊரை காத்து எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் தந்து காத்திடம்மா, வெற்றியும் தந்து காத்திடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே தாயின் திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே தாயின் திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே, மாவிளக்கின் ஒளியினிலே தாயே முந்தி குறி சொல்லிடம்மா.
மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
உலக வாழி மாரியம்மாவே, உலக வாழி மாரியம்மாவே, தாயே மருளாடி வந்திடம்மா. அம்மம்மா உலக வாழி மாரியம்மாவே, மாகாளி திரிசூலியே, அம்மா சொல்ல மாரியம்மா, எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா. அம்மம்மா உலக வாழி மாரியம்மாவே, தாயே மாகாளி திரிசூலியே, அம்மா குறி சொல்ல மாரியம்மா, எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா. அம்மம்மா உலக வாழி மாரியம்மாவே. சார் முக்கியமா பதில் யார் சாருக்கு நல்லா கை தட்டுங்க. நல்லா ஆவடியில இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு பாண்டிச்சேரிக்கு ஒரு பெருமை தேடி தந்த assistant commissioner police department Kannapiran ஐயா அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க இல்லைன்னா நம்ம இந்த நிகழ்ச்சி சிறப்பா அமையாது. ஊர் பொதுமக்கள் சேர்ந்து விழாக்குழு சேர்ந்து நடத்துற நிகழ்ச்சி தான். இருந்தாலும் அவங்க வாய்ப்பினை கொடுத்து நல்லா ஜோரா கைத்து எல்லாம் கைத்தட்டு நல்லா கைத்தட்டுங்க. இன்னும் சிறப்பு வராங்க. நான் ஒரு 2 நிமிஷம் பேசுறீங்க, உடனே ஒரு டான்ஸ், அதுக்கப்புறம் நீங்க 2 நிமிஷம் பேசிட்டு டான்ஸ்.
ரொம்ப நன்றிண்ணா, thank you so much. Hi guys, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை வந்து இன்வைட் பண்ண எங்கள் அண்ணன் கண்ணபிரான் சார் ரொம்ப நன்றி sir, thank you so much. இந்த மாதிரி சொன்னார், தம்பி வாப்பா எங்கள் ஊருக்கு வாங்க பாருங்க, நம்ம அம்மனை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னாரு. கண்டிப்பாக நம்ம அம்மனை பார்க்குறோம், நம்ம மக்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்றதுக்காகவே நான் வந்து வந்தேன். Thank you so மச்ண்ணே, ரொம்ப நன்றி நானே கண்ணபிரான், ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நான் நார்மலாக வந்து குக்குத்து கோமாளி எல்லாரும் பார்க்குறீங்களா இல்லையா? எல்லாரும் பார்க்குறீங்களா? பார்த்து தரீங்களா? Okay so much. இது என்னுடைய நார்மல் வாய்ஸ், இப்படி தான் பேசிட்டு இருப்பேன். இன்னொரு வாய்ஸ் ஒன்று பேசுவேன் நான், மொட்டராஜேந்திர வாய்ஸ் தெரியுமா எல்லாருக்கும்? அது சும்மா பேசுறேன்.
Hi guys, how are you? எல்லாரும் ஃபைனா? என்னப்பா இங்கிலீஷ் தெரியாதா? நல்லா தெரியா? தமிழாவது தெரியுமா? உங்க எல்லாருக்கும் 5000 இன்க்ரிமெண்ட்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அம்மாவை பார்த்தேன். ஆ கடவுளே, நான் மட்டும் இல்ல, நம்ம மக்கள். இது சும்மா இந்த மாதிரி மொட்டராஜன் அண்ணன் வாய்ஸ்லாம் பேசிட்டு இருக்கேன். என்னப்பா அஜித் சாரா? Ajith sir voice, Vijay sir voice, இந்த மாதிரி நிறைய பேசலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் பாவம் இங்கே வந்து அண்ணன்லாம் நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்களே. சரி சும்மா நம்ம Vijay sir voice, Vijay sir voice பேசலாமா? ஏய் என்னப்பா இங்கேயே ரெண்டு பேர் இருங்க, வர வர இருங்க. என் நெஞ்சில் கூடியிருக்கும் என் அன்பான ரசிகர்களுக்கும் வணக்கம்ண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சி இருக்கு, நம்ம கோவிலுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன நண்பா வந்துட்டேனா, ரொம்ப சந்தோஷம். சரி நண்பா, இப்போ நான் வந்துட்டு என்னுடைய நண்பர் இன்னொருத்தர் இருக்காரு, அவரை கூப்பிடுவோமா? கண்டிப்பா கூப்பிடுவோம். வாங்க நண்பா. என்ன தம்பி, என் தம்பிங்களை வெயிட் பண்றாங்க, என்னை கூப்பிட்டாங்க, கண்டிப்பா வந்துதானே ஆகணும். பொதுவா நான் இந்த நிகழ்ச்சியில போக மாட்டேன், ஆனா என் ரசிகர்கள் கூப்பிட்டா கண்டிப்பா வந்துதான் ஆகணும். அது போதுமா? அப்படியே சும்மா 2-3 வார்த்தை நான் பேசிடுவா, அப்படியே சும்மா பேசுறேன். சூர்யா சார் வாய்ஸ் பேசுவோமா? எல்லாருக்கும் வணக்கம். எதிர்பார்க்கல, நான் ஒரு எதிர்பார்க்கல, இவ்வளவு பேர் இருப்பீங்க நானும் எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு என்ன கூப்பிட்டீங்க, நானும் வந்துட்டு. ஒரு நாளைக்கு 10 ட்ரெயின், ஒரு ட்ரெயினுக்கு 100 பேர், 1000 பேர் நான் இருக்கணுமா? வாழ ஒத்திக்கு ஒத்த. Thank you. அடுத்தது வந்து எஸ்டிஆர் வாய்ஸ் பேசுவோமா? இல்லைங்க, ஆக்சுவலா வந்து எனக்கு வந்து நடிக்க தெரியாதுங்க. இல்லை என்ன சொன்னாங்க, இங்க வாங்க, நம்ம ஊருக்கு வாங்க, நம்ம பசங்கெல்லாம் எப்படி பண்றானுங்கன்னு பாருங்க. நாங்க பண்றானுங்க, பயங்கரமா பின்றானுங்க, வெறித்தனமா இருக்காங்க. தட்டுறோம். ஆக்சுவலா வந்து ரொம்ப நல்லா இருக்கு. கடவுளை பார்த்தா நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், அவ்வளவுதாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோ. இப்ப நான் மட்டும் வரலைங்க, என் கூட இன்னொருத்தர் வந்திருக்காரு. யார் வந்திருக்கா தெரியுமா? நம்ம பவர் ஸ்டார் வந்திருக்காரு. வெயிட், ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க அவரு. ஓகே, இப்போ வந்து பவர் ஸ்டாரே வந்திருக்காரு. அவர் எப்படி இருப்பாரு, எப்படி பேசுவாரு பாப்பா? அதாவது தம்பி வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
இப்போ அடுத்தது நான் தான் தம்பி வரப்போகிறேன். ஏன்னா இப்போ அவர் பேசலாம், நானே பேசுறேன், அப்புறம் அவர் என்ன பேசுவார் வந்துட்டார்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, தொடர்ந்து வந்து நிகழ்ச்சியை பாருங்க. நானே எடுத்துட்டு ரொம்ப நேரம் டைம் எடுத்துப்பேன். அப்புறம் இல்லைன்னா இன்ட்ராக்ட் பண்ணுவேன் ஜாலியாக. அதை போகிற மத்திய தம்பிங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஜாலியாக பேசிட்டு இருப்பேன். ஆனால் வேணாம். என்ன கேப்டன் சாரா? கேப்டன் சாரா? எல்லாருக்கும் வணக்கம் தம்பி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த மண்ணை விட்டு நான் போனாலும் என்னை விட்டு நீங்க போல பத்தியா, அதுதானே உங்க மனசு. எப்பவுமே எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, thank you. இப்போ அடுத்ததா வந்து உங்களுக்காக நிறைய பாட்டு வரும், பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நான் இங்கே தான் இருப்பேன், வெயிட் பண்ணுவேன். அடுத்தடுத்து சும்மா வந்து பேசிக்கிட்டே போறேன், ஓகேங்களா? ஏன்னா இங்க இன்னும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பவர் ஸ்டார் அண்ணன் வந்திருக்காரு, அப்புறம் இன்னொருத்தர் வந்திருக்காரு, ஜிபி முத்தண்ணன் வந்திருக்காரு. நண்பர்களே, என்ன இது எப்ப போவேன் எனக்கு லெட்டர் அமைச்சிருக்காங்க பையன். தலைப்பாட்டா? தலைப்பாட்டு ஒரு பாட்டு நான் பாடவா? தலை நான் பாடுறேன் தலை, இங்கதான் இருப்பேன், கவலைப்படாத. இருங்க, வெயிட் பண்ணுங்க. அண்ணன் கூட சேர்ந்து கோரஸ் பாடிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஆனா பாடுற இருப்பான், நீ வேற சும்மா தலைப்பாட்டு பாடுது. இங்க நீ தலை பாடுகிறா, அங்க தளபதி பாடுகிறா, யார் பாடுகிறா? அஜய் வெயிட்டிங். ஓகே ஓகே, வெயிட் பண்ணுங்க, அந்த வரேன். பாருங்க.
Thank you thank you. நல்லா ஜோரா கைத்தட்டு நல்லா.
டிஎஸ்பி நான் இருக்கும்போது. ஸோ அவர் சொந்த ஊர் வந்து திருச்செந்தூர் உடன்குடி. அருமை தம்பி. இவருக்கு வந்து நிறையா ரசிகர் கூட்டம்லாம் இருக்குது. நிறைய திரைப்படத்தெல்லாம் இப்போ நடிச்சுன்னு வர்றாரு. நம்ம தம்பிக்கிட்ட சொன்னதான் நான் வேற எதுவும் சொல்ல, எந்த அன்பளிப்பும் இல்லைலும். உங்களுக்கு எல்லாரும் தெரியும் இவருடைய சிறப்பு வார்த்தைனாக்கா நாரப்பையில செத்தப்பையிலன்னு சொல்லுவார். அதுதான் தம்பியை நம்ம ஊர் சார்பில் வந்து அவரை வரவேற்கிறோம். வாழ்க வருக தம்பி.
பழைய பாட்டு புது பாட்டு, எம்ஜிஆர் பாட்டுலாம் பாடல, விஜயகாந்த் பாட்டுலாம் பாடல, அஜித் பாட்டு, விஜய் பாட்டு, எல்லா பாட்டும் பாடுவோம். தயவு செய்து கொஞ்சம் தயவு செய்து அமைதியா இருங்க.
நண்பர்களே, நான் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கேன். நம்ம அண்ணாச்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தூத்துக்குடியில் வந்து டிஎஸ்பியாக இருந்தாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஒரு எனக்கு பிடிச்ச அண்ணாச்சி வந்து கோயில் கூட ஃபங்க்ஷன் இருந்தாங்க. எல்லா வேலையும் விட்டுட்டு நான் உடனே வரேன் அண்ணாச்சி இல்லை. இங்கே வந்த இடத்துல அண்ணாச்சி எனக்கு பொன்னாடை போட்டு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. எல்லாத்தையும் பார்க்கச்சுல வந்து வர்ற வழியில் எல்லாருமே என்னை பார்த்து ரொம்ப ஒரு பாசமாக இருந்தாங்க.
என் மனம் உடைவது என்னம்மா? ஆட்டமா தேரோட்டமா, நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணில் நான் ஆடுறேன், கொலை போடுறேன், பாடுறேன், உன்னை தேடுறேன்.
எங்களை வாழ வைத்த ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் பாண்டிச்சேரி சரண் சரணி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லா ஜோரா கைத்தட்டலாம் நல்லா.
யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தருவேனும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நோவாக எனக்கு, நீ செல்லும் தடம் பார்த்து வலை போட்டு வளைச்சு, கண்ணால கட்டி வைக்கவா, அட மாமா என் கையால பொட்டு வைக்கவா. பூமஞ்சம் மெல்ல போட்டு பூகோளம் காண்போமா, போராட்டம் போதும் என்று கோபாலம் கேட்போமா. கண்ணியின் மனம் முடிவது பின்னம்மா, ஆஹா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணில் நான் ஆடுறேன், கொலை போடுறேன், பாடுறேன், பொருள் தேடுறேன்.
சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா, சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா. ஹே.
ஆட்டமா தேரோட்டமா ஏறாத மேடை எங்கும் நிறமாடும் ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புது பாட்டு பாடி, அத்தாடி வலை தேடி தனக்காக தேடி, யாத்தாடி சத்தம் கேட்குது, ஏ ராசாவே பூவாசம் பட்டம் போடுது, ஈராப்பு கண்ணில் பட்டது, அட நீ தேட மாறாப்பு மெல்ல தொட்டது, பொன்மானம் துள்ளி துள்ளி.
நல்லா கைத்தட்டு, ஜோரா நல்லா கைத்தட்டு, நல்லா.